முரசொலி வெளியிட்ட தலையங்கத்தில் தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கப் போகிறாராம் அமித்ஷா, அவர் எந்த லோகத்தில் இருக்கிறார் என்று தெரியவில்லை என்று கூறியுள்ளது. தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. அதில் ஒரு தொகுதியில் கூட பாஜக வெற்றி பெறவில்லை. பாஜக கட்டிய புதிய நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பாஜக உறுப்பினர் ஒருவர் கூட உள்ளே இல்லை. தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பாஜக உறுப்பினர் கூட மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ளே செல்லவில்லை. தமிழ்நாட்டில் மொத்தம் இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இதில் நாலே நாலு பேர் பாஜகவை சேர்ந்தவர்கள். அவர்களும் கடந்த முறை அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து அதிமுக தயவால் உள்ளே சென்றவர்கள். தனித்து நின்று பாஜக அடைந்த வெற்றி அல்ல இது. இந்த லட்சணத்தில் தான் பாஜக ஆட்சியை அமைக்கப் போகிறது தமிழ்நாட்டில் என்று சொல்லியிருக்கிறார் அமித்ஷா. அதனால் உஷாராக எங்கள் கூட்டணி என்கிறார் அமித்ஷா. வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றியை பெறும் என்று சொன்னார். பிறகு அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியை அமைக்கும் என்றார் அமித்ஷா. அதிமுக ஆட்சியை அமைக்கும் என்று எடப்பாடி பழனிசாமியை இன்னும் நம்பவில்லை. ஏனென்றால் அவருக்கு தெரியும் அதிமுக கடந்த ஏழு ஆண்டுகளாக தொடர் தோல்வியை மட்டுமே சந்தித்து வருகிறது என்று. இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்து பத்தொன்பது சட்டமன்ற இடைத்தேர்தல், இரண்டாயிரத்து பத்தொன்பது ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஊரக உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஈரோடு இடைத்தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆகிய ஒன்பது தேர்தல்களிலும் தோற்றவர்தான் பழனிசாமி. எனவே அடுத்த சட்டமன்ற தேர்தலிலும் தோல்வியையே பரிசாக பெற தயாராகி வருகிறார் பழனிசாமி. இப்போது அவர் வைத்திருக்கும் சட்டமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கை பாதியாக குறைய போகிறது. அதுதான் கள நிலவரமாகும். அவரே மூழ்கிக் கொண்டிருக்கிறார். மூழ்கிக் கொண்டிருப்பவரின் தோளை பிடித்து தப்பிக்க பார்க்கிறது பாஜக. மூழ்கிக் கொண்டிருப்பவரின் தோளை பிடித்தால் இரண்டு பேரும் மூழ்க வேண்டியதுதான் இயற்கையாகும். அதனைத்தான் அடுத்த தேர்தலில் பார்க்க போகிறோம் என்று முரசொலி கூறியுள்ளது. ஆறு மாதத்திற்கு ஒருமுறை தமிழ்நாடு வந்து இது போன்ற அளப்புகளை அளந்துவிட்டு செல்வது அமித்ஷாக்களின் வழக்கம். எத்தனை ஷாக்கள் வந்தாலும் திமுகவை தோற்கடிக்க முடியாது என்றார் முதலமைச்சர். ஆமா, இது உண்மைதான் என்பதை அமித்ஷா ஒப்புக்கொண்டிருக்கிறார். அதுதான் அவரது மதுரை பிரகடனமாகும். ஷாவால் முடியாமல் போகலாம், தமிழக மக்கள் அதை செய்வார்கள் என்று தமிழ்நாட்டு மக்கள் மீது பாரத்தை போட்டுவிட்டு மதுரையிலிருந்து போய்விட்டார் அமித்ஷா. அடுத்த ஆறு மாதம் கழித்து வரலாம் அவர். அமித்ஷாவை ஏதோ மந்திரவாதியைப் போல பாஜக நினைத்து வைத்திருந்தது. அதில் மண்ணள்ளி போட்டுவிட்டார் அமித்ஷா. மலையை தூக்கப் போகிறேன் என்று ஒருவர் ஊருக்குள் வந்த கதை அனைவரும் அறிந்த பழைய கதைதான். மலையை தூக்கப் போகிறார் என்பதற்காக ஆறு மாதங்கள் அவருக்கு அந்த ஊரே சோறு போட்டது. மலையை தூக்க குறிக்கப்பட்ட நாளும் வந்தது. பல்லாயிரக்கணக்கானவர்கள் அதனை பார்க்க வந்தார்கள். கூலாக அந்த ஆள் சொன்னார், எல்லோரும் சேர்ந்து தூக்கி என் தோளில் வையுங்கள் என்றார். அப்படித்தான் இருக்கிறது அமித்ஷாவின் பேச்சுக்கள்.
ஆக்கவும் அழிக்கவும் வல்லவராக சொல்லிக்கொண்ட அமித்ஷா தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். தமிழ்நாட்டு மக்கள் திமுகவை தங்கள் தலையில் தூக்கி கொண்டாடுவதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோமே. மொத்தமுள்ள முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளையும் திமுக கூட்டணிக்காக அள்ளி கொடுத்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாடு என்ற மலை மீது மகத்தான மாமனிதர் மு க ஸ்டாலினை அமர வைத்து தூக்கி காட்டிவிட்டார்கள் தமிழ்நாட்டு மக்கள். இதெல்லாம் அமித்ஜி அறிவாரா என்று முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. ஏழு எட்டு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் இருந்து வெளியாகும் தேர்தல் முடிவுகளை முதலில் வாங்கி பாருங்கள் ஜி. அதில் பாஜக நிலைமை என்ன, அதிமுக நிலைமை என்ன என்று பாருங்கள். ஆந்திராவை தாண்டினால் தமிழ்நாடுதான் என்பது மாதிரியான விமான பயணமல்ல தேர்தல். ஒடிசாவை பிடித்தோம், டெல்லியை பிடித்தோம், மகாராஷ்டிராவை பிடித்தோம், அதுபோல தமிழ்நாட்டை பிடிப்போம் என்பது சுற்றுலா பயணம் அல்ல, இது அரசியல். இந்த நுட்பமான அரசியலை திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா மிகச்சரியாக சொன்னார்கள். இது தமிழ்நாடு. பாஜகவுக்கு எதிரான அரசியல் கருத்தியல் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது. எனவே இங்கே பாஜக வெல்ல முடியாது என்று மிகச்சரியாக சொல்லியிருக்கிறார். இந்த கள நிலவரத்தை அரசியல் யதார்த்தம் அறியாமல் ஆறு மாதத்திற்கு வரும் ஆன்மீக பயணத்தை அரசியல் பயணமாக கணக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார் அமித்ஷா. அவர் உள்துறையை கவனிக்கும் அமைச்சர் அவ்வளவுதான். இந்திய நாட்டின் விதியை தீர்மானிப்பவர் அல்ல என்பதை ஊடகங்கள் முதலில் உணர வேண்டும். அமித்ஷா வருகிறார் என்பதற்காக காட்டும் அலப்பறைகள் அருவருப்பாக இருக்கிறது. தினத்தந்தியில் நேற்று முன்தினம் தலைப்புச் செய்தியாக அமித்ஷாவின் பரபரப்பு பேச்சு இடம்பெற்றுள்ளது. அவர் பரபரப்பாக பேசும் படமும் இடம்பெற்றுள்ளது. அதற்கு கீழே என்ன செய்தி தெரியுமா? மணிப்பூரில் மீண்டும் வன்முறை வெடித்தது என்பதுதான் அந்த செய்தி. இன்று நேற்றல்ல, இரண்டரை ஆண்டு காலமாக மணிப்பூர் எரிந்து கொண்டிருக்கிறது. உள்துறை அமைச்சரால் அங்கு அமைதியை ஏற்படுத்த முடியவில்லை. பாஜக ஆண்ட மாநிலம் அது. பிரதமர் இதுவரை அங்கு போகவே இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலும் வாக்கு கேட்டு போகவில்லை. உள்துறை அமைச்சர் ஓரிரு முறை சென்றிருக்கலாம். ஆனால் அமைதி போய் பல ஆண்டுகள் ஆகிவிட்டது. பாஜக ஆளுகையில் ஒரு மாநிலம் எப்படி ஆகும் என்பதற்கு உதாரணம் மணிப்பூர். எல்லா மாநிலத்தையும் இப்படி ஆக்க பார்க்கிறார்கள். கொத்தடிமை கூட்டமான பழனிசாமியை மிரட்டி உட்கார வைத்திருக்கிறார்கள். அவரது தோளில் ஏற பார்க்கிறார்கள். மூழ்க போகிறார்கள். தமிழ்நாட்டில் பாஜக கும்பல் அடைய போகும் தோல்வியானது அதனுடைய வகுப்புவாத எதேச்சதிகார போக்குக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தேர்தலாகவே அமையும் என்று கூறி தலையங்கத்தை முரசொலி நிறைவு செய்துள்ளது.